படத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வேலை பார்த்தவங்களுக்கு 25 நாள் கிட்ட சேலரி போடல. அப்புறம் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ல வந்து ஐடி ரைட்லாம் போயிட்டு இருக்கு.
2 நாள் வந்து அந்த ஒர்க் பண்ணவங்களுக்கு பேட்டா கொடுக்க முடியல அப்படின்னு ஷூட்டிங்கை இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க தரப்புல அவங்க வேறு வேறு பிஸ்னஸ் பண்றாங்க. அதுல நடந்த ஐடி ரைட்ல ஒட்டுமொத்தமாக இவங்களுடைய அக்கௌண்ட் பூரா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால பணம் எடுக்க முடியல. பட் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. விஜய் நினைச்சாரா அந்த படத்தை ஈஸியாக முடிச்சிடலாம். தேர்தலை ஒட்டி வரக்கூடிய படமா இருந்தால் அது நல்லா இருக்கும். விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார், ராஜ்யம்னு ஒரு படம் பண்ணார். அதே மாதிரி இது கட்சி இந்த கொள்கையை சொல்ற மாதிரி
ப்ரொடக்ஷன் கம்பெனி தேர்ந்தெடுக்கிறதுல தவறிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வையும் எல்லாரும் முன்வைக்கிறாங்களே, இது உண்மைதானா?
இந்த மாதிரியான ஒரு சிக்கல் நடக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. லைக்கா மாதிரியான பெரிய நிறுவனமே சிக்கல்ல மாட்டுது. பாலையா நடிச்ச படம், அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கிருக்காங்க. அந்த படத்தை அப்படியே பண்ணல, மீதியெல்லாம் இவங்க டெவலப் பண்ணி வேற கதை பண்ணியிருக்காங்க. தான் அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கி சாங் வந்து ஷூட் பண்ணிருக்கிறதாக ஒரு தகவல் சொல்றாங்க. அதாவது எல்லாருமே வந்து ஒரு சென்ட் ஆஃப் பண்ற மாதிரியான ஒரு சாங் அப்படின்றாங்க. அது படத்துல இருக்கா இல்ல அமரன் படத்துல எப்படி நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணாரோ இதை மொழிக்காக உயிர் தியாகம் பண்ற மாதிரி ஒரு கதை. அப்ப மொழி போராட்டம்ங்கிறது வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயம், அது எத்தனை உயிர் தியாகம் பண்ணி இருமொழி கொள்கையை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அதை வந்து தேர்தல் நேரத்தில் அதையும் பயன்படுத்த தான் நினைப்பாங்க. விக்ரம் பாக்குறப்ப தில்லு தூள்ல பாக்குற விக்ரம் மாதிரி இருக்காரு. அந்த அந்த அளவுக்கு இருக்கிறாரு. 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த விக்ரம் அதே எனர்ஜியோட இருக்கிறாரு. இந்த படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு.
தமிழ் சினிமா தான் வளர்ந்துட்டு வருது, மலையாள சினிமா டவுன் ஆயிட்டு வருது அப்படின்றாங்களே, அது உண்மைதானா?
மலையாள சினிமாவில் குறைந்த பட்ஜெட்ல படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா,
இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இந்த கருத்திற்கும் GCinema சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திரைப்பட விமர்சகர் சுபேர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஜனநாயகன் படத்தை பத்தி பல செய்தி வந்து ஊடகங்கள்ல வெளிவந்துட்டு இருக்கு. படத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வேலை பார்த்தவங்களுக்கு 25 நாள் கிட்ட சேலரி போடல. அப்புறம் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ல வந்து ஐடி ரைட்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற இந்த சூழ்நிலையில வந்து இது பின்னணி என்ன சார்?
எதிர்பார்த்தது தான். தேர்தல் வந்து எப்படியும் தேர்தல் தேதி வந்து பிப்ரவரி மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஏப்ரலில் தேர்தல் நடந்தாகணும். அப்படிங்கும்போது தேர்தலை ஒட்டி வரக்கூடிய படமாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். எப்படி விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார், ராஜ்யம்னு ஒரு படம் பண்ணார். அதே மாதிரி இது கட்சி கொள்கையை சொல்கிற மாதிரி, பாட்டை சொல்கிற மாதிரி, அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிற மாதிரியான படமாக இருக்கும். அப்படி தேர்தல் நேரத்தில் வர்றது அவங்க சரியாக இருக்கும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதிங்கிறத 9ஆம் தேதி, ஆமாம் ஜனவரி 9 பொங்கலுக்கு கொஞ்சம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடலாம்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
பொங்கலை ஒட்டி ஜனவரி 9 பொங்கலை ஒட்டி முன்னாடி வர
ஏன்னா தேட்டர் இஷ்யூலாம் வராது. ஏன்னா 14ஆம் தேதி 13ஆம் தேதி வந்தால் தான் இஷ்யூ, 9ஆம் தேதி அந்த இஷ்யூ வராதுங்கிறதுனால அவங்க அதை பிளான் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அந்த ஒரு 22 நாள் வந்து அந்த ஒர்க் பண்ண அவங்களுக்கு பேட்டா கொடுக்க முடியல அப்படின்னு ஷூட்டிங்கை இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் நடத்துகிறாங்க போல். அதில் ஏதோ டாக்ஸ் ரைட், ஐடி ரைட் நடந்திருக்கு. அதனால் அவங்க அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டதுனால ஒரு 20-20 நாளைக்கு மேலே பேட்டா கொடுக்க முடியாமல் இப்போ அந்த படத்தோடைய ஷூட்டிங் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. அதாவது ப்ரொடக்ஷன் கம்பெனி தேர்ந்தெடுக்கிறதுல தவறிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வையும் எல்லாரும் முன்வைக்கிறாங்களே, இது உண்மைதானா?
இல்லை, அது ஒரு பெரிய கம்பெனி தான். பெரிய கம்பெனி. இந்த கர்நாடகாவில் மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்ரு. நிறைய படங்கள் கர்நாடகத்தில் கன்னடத்தில் பண்ணியிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய நிறுவனம் தான். தற்செயலாக அவங்க வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு சிக்கல் நடக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. லைக்கா மாதிரியான பெரிய நிறுவனமே சிக்கலில் மாட்டுது.
சிக்கலமா
அந்த மாதிரி சொல்ல முடியாது. சினிமாவில் வந்து யாருமே நிரந்தரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து இந்த சினிமாவில் நடந்த சம்பவம் கிடையாது. அவங்க வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் நடந்த ஐடி ரைடில் ஒட்டுமொத்தமாக இவங்களுடைய அக்கௌண்ட்டை பூரா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் பணம் எடுக்க முடியல. பட் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இப்போ விஜய் நினச்சாரா அந்த படத்தை ஈஸியாக முடிச்சிடலாம். இது வரைக்கும் என்ன செலவு பண்ணிருக்கீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு மீதியை போட்டு படத்தை முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிடலாம். இல்லாட்டி இவரே கை காசை போட்டு மீதி படத்தை முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அவங்களோட வர்றதை ஷேர் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது சம்மந்தமாக ஏதாவது பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எதனால சார் விஜய், இப்போ நீங்க விஜயகாந்த் சாரை வந்து நீங்க உதாரணமா சொன்னீங்க. இப்போ விஜயகாந்த் சார் இந்த இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க சொன்ன மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க, அந்த சேலரியும் கூட கொடுத்துருப்பாங்க. 22 நாளுக்கு வந்து அந்த சேலரியும் கூட கொடுத்து. ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் பண்ண மாட்டேங்கிறார்?
இல்லை, அவருடைய எல்லாரும் விஜயகாந்த் மாதிரி இருப்பாங்களா? ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹேபிட்டு. இவரை பொறுத்த வரைக்கும் காசு விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருக்கக்கூடிய நபர் தான். அது கட்சியாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, காசு விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருக்கக்கூடிய நபர் தான். இப்போ அவர் நினச்சிருந்தாருன்னா இப்போ 22 நாள் வந்து ஒரு பெப்சி தொழிலாளர்கள் வந்து பேட்டா இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபா வச்சா கூட 22,000 ரூபா ஆச்சு. அவங்களுக்கு ஒரு பெரிய காசு. அது அவ்வளோ நாள் பணத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னா இவர் தலையிட்டு இருக்கணும்.
கண்டிப்பா
அப்போ டெய்லி ஷூட்டிங் நடக்குது, பேட்டா இல்லாமல் வேலையை பார்த்துட்டு காலைல வந்துட்டு வேலை பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா அப்போ இது அவர் தலையிட்டு இருக்கணும்ல. தலையிட்டு என்ன பிரச்சனை, நான் என்னுடைய சேலரி வந்து நான் தர்றேன், படத்தை முடிச்சுட்டு எனக்கு கொடுங்க. எப்படி அந்த படம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆகும். அதில் போட்ட காசு வந்து
கண்டிப்பா. ஆனா இது முழுக்க முழுக்க அரசியல் படம் அப்படின்னு சொல்றாங்களே சார், இது எந்த அளவுக்கு?
இல்லை அரசியல் படம் இல்லை, கடைசி படம்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது எப்படி இருந்தாலும் ஒரு முறை இந்த படத்தை பார்த்துருவாங்க. ரெண்டாவது அரசியல் படம், அதாவது கூடுதல் எதிர்பார்ப்பு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து கூடுதலான மற்ற படத்தை விட இந்த படத்துக்கு கூடுதலான எதிர்பார்ப்பு, கூடுதலான பிஸ்னஸ் தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால அது வந்து போட்ட காசுக்கு பிரச்சனை கிடையாது. என்னமோ அவர் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தார் போல.
இன்னொரு விஷயம் வந்து தெலுங்கு படத்தோட ரீமேக்ஸ் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேச்சு வந்து வருது, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், பகவந்த் கேசரின்னு ஒரு தெலுங்கு படம், பாலையா நடித்த படம். அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் அந்த படத்தை அப்படியே பண்ணலை. அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் இவங்க டெவலப் பண்ணி வேற கதை பண்ணியிருக்காங்க. அதான் அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பா. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அந்த துப்பாக்கி கொடுத்து இதுக்கப்புறம் இதை நீங்க திரையுலகுல இருந்து நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு படம் ரிலீஸ் ஆகிற அதே சமயத்துல வந்து பராசக்தி படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்திருக்கு. எந்த படம் முன்னாடி வரும் அப்படின்ற ஒரு பார்வை வந்து மக்களிடம் இருக்கு. எது சார் எந்த அளவுக்கு ரீச் ஆகும்?
இல்லை, பொங்கலுக்கும் பராசக்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 9ஆம் தேதினா அவங்க ஒரு 13ஆம் தேதி 14ஆம் தேதி அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு வாரம் 4 நாள் கேப் விட்டுட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுவுமே ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசக்கூடிய படம். அதுவும் அரசியல் ரீதியாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம். திமுக இந்த மொழிக்காக எப்படிலாம் அந்த காலகட்டத்தில் முன்னெடுத்து பண்ணாங்க. அதனால என்ன கதையே என்னன்னா, ஒரு மொழிக்காக, இந்திய எதிர்ப்புக்காக போராடப்பட்டு உயிர் நீத்த ஒரு மாணவருடைய கதை. ராஜேந்திரன் ஒரு மாணவர் இந்த மாதிரி போராட்டத்தை கையில் எடுத்து கடைசியில் அவர் இறந்து போகிறார். அந்த மகாராஜேந்திரனுடைய கேரக்டர் தான் இவர் நடிக்கிறார், சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன்.
அந்த அமரன் படத்தில் எப்படி நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணாரோ, இதில் மொழிக்காக உயிர் தியாகம் பண்ணுற மாதிரி ஒரு கதை. அப்போ மொழி போராட்டம்ங்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதை எத்தனை உயிர் தியாகம் பண்ணி இருமொழி கொள்கையை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அதில் திமுகவுடைய ரோல் என்னங்கிறதெல்லாம் அந்த படத்தில் இருக்கும். கண்டிப்பாக கட்சி பேர் இல்லாட்டியும் கூட மேலோட்டமாக அங்கே இருக்கும்.
மேலோட்டம்.
அப்படிங்கும்போது அதை வந்து தேர்தல் நேரத்தில் அதையும் பயன்படுத்த தான் நினைப்பாங்க. அப்போ ரெண்டு படமுமே பொங்கலுக்கு தான் கன்ஃபார்மாக வரும். அப்படிங்கிறது ஒரு வாரம் முன்ன பின்ன கேப் வரும். பட் கண்டென்ட் வைஸ் எந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த படம் கொஞ்சம் பிக்கப் ஆயிரும்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய அதே கருத்துக்களை வந்து முன் சொல்ல வராங்க அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரிதான் அவர்களுடைய கேரக்டர்ஸும் பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்கு. லுக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த காலத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கு. நிறைய பிரபலங்கள் ரவி அவர்கள் நடிச்சிருக்காங்க, அதர்வா நடிச்சிருக்காங்க. இந்த இது வந்து எந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயனுக்கு பெஸ்டா இருக்கும் சார்? அமரன் படத்தை விட இது ஹிட் கொடுக்குமா?
இல்லை, இது நம்மளை சுற்றி நடந்த ஒரு விஷயம். கரெக்ட். ரெண்டாவது இந்த விஷயம் இப்போ கரண்டில் போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பெரிய அளவில் இதாகும்.
இருமொழி.
இந்த இந்திய எதிர்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், இருமொழியாக இருக்கட்டும், இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகும்ல. முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக்கு பண்ணாங்க அமரன். பட் அது கூட வந்து நமக்கு வந்து ஒரு ரொம்ப நாளாயிடுச்சு. அந்த அந்த சம்பவம் நமக்கு பலருக்கு மறந்துருக்கும். ஆனால் இப்போ இது கரண்ட்டில் இருக்கே அப்படிங்கும்போது இந்த படம் ஒரு பெரிய அளவில் ஒரு கை கொடுக்கும் உங்களுக்கு.
அது மட்டும் இல்ல, மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஜனநாயகன் படத்துல அனிருத் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் மாதிரி இருக்குது. இவருக்கு ஜிவி பிரகாஷ்க்கு வந்து இது 100வது படம் அப்படின்றதும் வெளியாயிருக்கு. இது எப்படி இருக்கும்? மியூசிக்ல எந்த அளவுக்குல ஹிட் கொடுக்கும்?
இல்லை, ஜிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மியூசிஷியன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருக்கிறாரு. ரீ ரெக்கார்டிங்கில் ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய நபர், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். 100வது படம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நடிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்தாருன்னா 200 படம் கூட பண்ணியிருப்பார். நடிப்பில் கொஞ்சம் அந்த பக்கம் அப்படி இப்படி போனதுனால கொஞ்சம் கேப் விட்டுட்டார். இப்போ தான் 100வது படம் பண்ணுறாரு. படத்தை வந்து ஆல்ரெடி ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, டைட்டில் டீசர் பார்த்துருப்போம், அதிலே நல்லா பண்ணியிருப்பார். அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு படம் இது. இந்த படத்தில் வந்து எமோஷனல் சீன்ஸ் நிறையா இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக வந்து ஜிவி ஸ்கோர் பண்ணிடுவார்.
இப்ப அனிருத்துக்கு அந்த படம் எப்படி வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அனிருத்துக்கு வெற்றி கொடுக்கும். அனிருத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விஜய் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாஸ் படம். கண்டிப்பாக அந்த பாட்டு வந்து ஏதாவது நீ அடுத்து வரக்கூடிய கட்சி நிகழ்ச்சியிலேயே போடக்கூடிய பாட்டாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அதில் வைப் சாங்ஸ் கண்டிப்பாக ஒரு 3-4 சாங் இருக்கும் கண்டிப்பாக. அது அனிருத் கரெக்டாக பண்ணியிருப்பார். ஏன்னா லியோவில் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாரு, ஹிட் கொடுத்துருக்கிறாரு. அப்படிங்கும் அவரோட வேலையை அதில் சிறப்பாக செஞ்சிருப்பார்.
ஏன்னா ஒரு பாடல்ல வந்து நெல்சன், அட்லி எல்லாருமே, லோகேஷ் கனகராஜ் எல்லாருமே அந்த பாட்டுல வரதா இருக்குது. இந்த இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த தளத்துல?
இல்லை, அது படத்தில் வருமா என்னன்னு தெரியல. ஒருவேளை ப்ரொமோ சாங்காக யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒரு சாங் வந்து ஷூட் பண்ணிருக்கிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது எல்லாருமே வந்து அவரை சென்டாப் பண்ணுற மாதிரியான ஒரு சாங்கு அப்படின்றாங்க. அது படத்தில் இருக்கா இல்லை ப்ரொமோக்காக யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல.
இப்போ நீங்களே சொன்னீங்க சென்ட் ஆஃப் பண்ற மாதிரியான சாங்னு சொல்லிட்டு, ஏன் இதற்கு முன்னாடி எவ்வளவோ டைரக்டர் கூட விஜய் அவர்கள் சேர்ந்து இணைந்து நிறைய படங்கள் இயக்கியிருக்காங்க, நல்ல வெற்றி படம்லாம் நிறைய இருக்கு. ஏன் இந்த 3 பேர் மட்டும் ஸ்பெசிபிக்கா வர்றதற்கு காரணம் என்ன சார்?
இந்த கடந்த ஒரு 7-8 வருஷத்துல இவங்க தானே இருக்காங்க. இப்போ கே.எஸ். ரவிக்குமார் வச்சு பண்ணாலும் கே.எஸ். ரவிக்குமார் கூட என்ன படம் பண்ணாருன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்கும். இவங்க விஜயோட சேர்ந்து காம்பினேஷன் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருப்பார். பட் இவங்களுடைய வந்து பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க, கரண்ட்டில் இருக்கிறாங்கல்ல, அதனால் இவங்களை மட்டும் வச்சு பண்ணலாம் அப்படின்னு மாதிரி இருக்கலாம்.
இது வீரதீர சூரன் அந்த திரைப்படம் வெளியாகுது. அந்த படத்துக்கு வந்து ரொம்பவே ஹைப்பா இருக்கு. இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் விக்ரம் சாருக்கு? இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரும் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகுது. இதை எப்படி பாக்க?
இல்லை, படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இண்டஸ்ட்ரியிலையும் அந்த படத்துக்கு ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு, படம் நல்லா இருக்குது அப்படின்னு. எப்பயும் கூட இல்லாமல் இந்த படம் செகண்ட் பார்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல செகண்ட் பார்ட்டு, அப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட்டு ஆரம்பிக்கிறாங்க.
டிஃப்ரெண்டா இருக்கு.
இதுவே ஒரு பிரில்லியண்டான அட்டம்ப்ட் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கதையை வந்து ரிவர்ஸில் சொல்கிறது, அது ரிவர்ஸில் சொல்லிட்டு கிளைமேக்ஸில் முடிச்சுட்டு இந்த படத்தினுடைய மற்ற மற்ற கேரக்டர்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கும் பார்த்துக்குங்கன்னு சொல்கிற மாதிரி பண்ணுற விஷயம். இதுவே ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கு. ரெண்டாவது அருண்குமார், அந்த டேரக்டரை பற்றி தெரியும். ஒரு ஆல்ரெடி நிறைய சென்சிட்டிவாகவும் பண்ணியிருக்காரு, கமர்ஷியலாகவும் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது விக்ரம் பார்க்குறப்ப தில்லு தூளில் பார்க்குற விக்ரம் மாதிரி இருக்கார். அந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த விக்ரம் அதே எனர்ஜியோட இருக்கிறாரு. இந்த படம் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். தேட்டருக்கெல்லாம் ஒரு பெரிய ஹிட் கொடுக்கல, ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப
கடைசியா ஐ படத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து அவருக்கு பெரிய அளவுல வந்து கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமாம், ஒரு நம்பிக்கை இருக்குது, படத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, டாக்கும் அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிற ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது இந்த படத்துக்கு. பட் படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும் என்ன கண்டென்ட் உள்ள இருக்குது அப்படின்னு.
ஏன்னா ஜிவி பிரகாஷ்மே சொல்லியிருந்தாங்க, இப்போ விக்ரம் சாரோட இது 4வது படம், அதே மாதிரி பாட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும், அருமையா இருக்கும், அந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சுராஜ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை பாக்குறதுக்கு கண்டிப்பா தேட்டருக்கு நீங்க வரணும், ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடியே வந்துருங்க, படம் ஆரம்பத்திலேயே வந்து கதை ஆரம்பிச்சிரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே. எந்த மாதிரியான கதை களத்தை இவங்க முன் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, ஒரு மதுரை பேக்ட்ராப்பில் ஒரு சாமானியனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கும் நடக்கக்கூடிய ஒரு போட்டி தான். ஏற்கனவே தில்லு தூள் அந்த அந்த பேட்டர்னில் உள்ள படம் தான். அது திரைக்கதையில் ரொம்ப சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக பண்ணியிருப்பாங்க. கதை ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது நடக்க போகுதுன்னு கொண்டு போகிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதான் அவர் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். ஓப்பனிங்கில் கதை சொல்லிடுவாங்க, அது ஒரு ஸ்டைல். கதை சொல்லிட்டு அந்த கதை எப்படி ட்ராவல் ஆகி போகுது, இந்த குஷியிலெல்லாம் பண்ணியிருப்பார். உங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ட்ராவலிங்னு இருக்கும். அந்த மாதிரி படத்தில் ஏதாவது பண்ணிருக்கலாம். அருண்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு டேரக்டர் தான். அவர் நம்பலாம், அவர் நம்பி பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இந்த படம் வெளியாகிறப்ப தான் லூசிஃபரோடைய செகண்ட் பார்ட்டான எம்புரான் படம் வந்து வெளியாகுது. இது தமிழ் உலகத்துல கண்டிப்பா ஒரு பெரிய ஹிட் கொடுக்கும் அப்படின்னு மலையாள சினிமால இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப பிருத்திவிராஜே சொல்லியிருக்காங்க, மலையாள ரசிகர்கள் யாராவது தமிழ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இது தமிழ்ல பாருங்க அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்?
இல்லை, வெற்றியை கொடுக்குன்னா லூசிஃபர் ஆல்ரெடி பெரிய ஹிட்டு, அது அந்த மாதிரி இருக்குமா, இல்லை அது வேறு பேட்டர்னில் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் என்னென்னா இது வீரதீரசூரனுக்கும் இதுக்கும் போட்டியானா போட்டி கிடையாது. அது வேறு கேட்டகரி படம். என்னதான் இருந்தாலும் அது ஒரு டப்பிங் படம் தான், இது டைரக்ட் படம்.
கரெக்ட்.
அதனால் வந்து இந்த இப்போ படம் பார்க்கணும்னு ஒருத்தவங்க பிளான் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு வீரதீர தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.
ஏன்னா அவர் சொல்லியிருந்தாரு, இப்போ லூசிஃபர் படம் வந்து 2019 ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து டப்பிங் பண்றதுக்கு கரெக்டான எந்த ஒரு அணுகுமுறையும் இல்லாம இருந்தது. இப்போ இந்த 6 வருடங்கள்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. கண்டிப்பா வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் முன் வச்சிருக்காரு. இது எப்படி?
இல்லை, படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கு ப்ரொமோஷனுக்கு இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அதுக்கு தான் மிமிக்ரி பண்ணி காட்டுறாங்க. இப்போ அவங்க சொந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சரை வச்சு இன்டர்வியூ பண்ணுறாங்க, எல்லாம் ப்ரொமோஷனுக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி, மலையாள இண்டஸ்ட்ரி காட்டிலும் பெரிய இண்டஸ்ட்ரி. அதுக்கு படத்துக்கு உண்டான ப்ரொமோஷனுக்கு இதெல்லாம் பேச தான் செய்வாங்க. அது எல்லா படம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. பட் கண்டென்ட்னு ஒன்று இருக்குல்ல, கண்டென்ட் எந்த மாதிரி அவங்க படத்தை வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்கிறது படம் வந்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் படம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுவும் ஒரு டாக் இருக்குது. பட் ரெண்டும் போட்டி கிடையாது. வீரதீரசூரனுக்கு எதுவும் போட்டி கிடையாது.
ஏன்னா பாகம் 3யும் வெளியாக போகுது அப்படின்ற இதையும் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ மலையாள சினிமா டவுன் ஆயிட்டு வருது, தமிழ் சினிமா தான் வளர்ந்துட்டு வருது, மலையாள சினிமா டவுன் ஆயிட்டு வருது அப்படின்றாங்களே, அது உண்மைதானா?
இல்லை, டவுன் ஆகிட்டு வருதுன்னா மலையாள சினிமாவில் குறைந்த பட்ஜெட்டில் படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா பட்ஜெட் பெருசாயிடுச்சு. பட்ஜெட் இல்லை, அப்படிலாம் இல்லை, 1000 2000 கோடிலாம் கிடையாது.
இந்த படமே 1000 2000 கோடி கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கிட்டத்தட்ட 80 கோடி நம்ம சொல்கிறாங்க, 87 கோடியோ 75 கோடியோ சொல்கிறாங்க. என்னென்னா இது வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகிடுச்சு. மலையாள இண்டஸ்ட்ரி சின்ன இண்டஸ்ட்ரி, அதில் இந்த அளவு தான் பட்ஜெட், ஒரு ப்ராடக்டோடைய வேல்யூ இவ்வளோ தான் விற்கணும்னு இருக்கு இல்லையா? அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ் படங்கள் தெலுங்கு படங்களை பார்த்து நம்மளும் பிரம்மாண்டமாக படம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி பண்ணி இப்போ பெரிய அளவில் அங்கே வந்து மாட்டிட்டாங்க. அதனால ஜூன் 1ஆம் தேதி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சம்பளத்தை குறைங்க அப்படின்னு. நீங்கள் ப்ரொடக்ஷனை குறைக்கணும், நடிகர்கிட்ட போய் சம்பளத்தை குறைக்கணும்னா அங்கே கோடிகள் தான் இப்போ தான் வாங்குறாங்க. மோகன்லால் மம்முட்டிகள் தான் இப்போ தான் கோடியில் வாங்குறாங்க. அவங்கள போய் சம்பளம் குறைக்கிற சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைக்கணும். ரொம்ப சிம்பிளாக யதார்த்தமான கதைகளை பண்ணிட்டு இருந்த மலையாள படங்கள் இன்னைக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாகிடுச்சு. அப்படிங்கும்போது அவங்க வந்து அதை பிஸ்னஸ் பண்ண முடியல. அவங்க போட்ட காசுக்கு மேலே பட்ஜெட்டுக்கு மேலே செலவாகிட்டு இருக்கு. அப்போ அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய இடத்துல வந்திருக்காங்க. இதுக்காக தான் அந்த ஸ்ட்ரைக்.
கண்டிப்பா சார். இப்போ மோகன்லால் எவ்வளவு பெரிய மலையாள இண்டஸ்ட்ரியில எவ்வளவு முக்கியமான ஆளுன்றது தெரியும். பல நேஷனல் அவார்ட்ஸ்லாம் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஆனாலும் கூட தமிழ் சினிமால வந்து கெஸ்ட் ரோல்ல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயிலர் படத்துல வந்து ரஜினியோட நடிச்சிருக்காங்க, கமல் படத்துல உன்னை போல் ஒருவன்ல நடிச்சிருக்காங்க, அப்புறம் ஜில்லா படத்துல விஜயோட நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள் மத்த இதுல கெஸ்ட் ரோலுக்கு போக மாட்டேங்கிறாங்களே, இதற்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய போவன்னா அவங்க ஹீரோவாக தான் இருப்போம்னு ஒரு அடம் பிடிக்கிறாங்க. அவங்க என்னென்னா கேரக்டர் கிடைச்சா போதும், நல்ல கேரக்டர் இருந்தால் போதும். மம்முட்டி வந்து அங்கே சூப்பர் ஸ்டார் இருக்கிறப்ப தளபதி பண்ணுறாரு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே பீக்கில் சூப்பர் ஸ்டார் இருக்கப்ப இங்கே இன்னொரு செகண்ட் ஹீரோ மாதிரி ஒரு ரோல் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கேரக்டர் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்க. நம்ம ஆட்கள் வந்து அதை கொஞ்சம் விட்டு கொடுக்க
இதுதானே சார் ஒரு நல்ல நடிகர்களுக்கு அழகு.
இல்லை. அது கமல் பண்ணுறாரு. கமல் வந்து உங்களுக்கு மலையாள படங்களில் நல்ல நல்ல கேரக்டர் கிடைச்சா பண்ணிட்டு தான் இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது, விக்ரமுக்கு இருக்குது, அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே என்னென்னா இவங்களுக்கு இந்த படங்களே பிஸியாக இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு தனுஷ் எடுத்துக்கலாம். தனுஷ்லாம் அன்றைக்கி வந்து பிஸி, ஓட கூட நேரம் இல்லாமல் இருக்கிறார், நிற்க கூட நேரம் இல்லாமல் இருக்கிறார், அவ்வளோ பிஸியாக இருக்கார்.
கண்டிப்பா
அப்படிக்கு சம்பளமும் கூடுதல், நிறைய படங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மலையாள இண்டஸ்ட்ரியில் கம்மியான சம்பளம் தான் கிடைக்கும். அதுக்காக இந்த இருக்கிற வேலையை விட்டு போக முடியாதுல்ல. அந்த இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். அது ஒரு காரணம்.
கண்டிப்பா. இதுவும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தானே இருக்கும். அவங்கள அதிகரிச்சுக்கலாம்ல, இந்த இண்டஸ்ட்ரியில வந்து அவங்கள அதிகப்படுத்தி காமிச்சுக்கலாம் இல்லையா?
இல்லை, தமிழ் படமும் அங்கே ஓடுது இல்லை, தமிழ் படம் தமிழ் படமாகவே அங்கே ஓடுது.
வாய்ப்பு தானே.
அப்போ ஆல்ரெடி அவங்க எக்ஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்க. அது தமிழ் படத்தில் நடித்தா சம்பளம் கூடுதல், மலையாள படத்தில் நடித்தா சம்பளம் குறைவு.
கூடுதல்.
அப்படிங்கும்போது இதுதான் சூஸ் பண்ணுவாங்க. யாராக இருந்தாலும் அதை தான் சூஸ் பண்ணுவாங்க. டைம் வேஸ்ட் ஆகும். அப்படிங்கும்போது இதை பார்க்குறாங்க. பட் அதெல்லாம் வந்து நல்ல கேரக்டர் இருந்தால் சம்பளங்களை எதிர்பார்க்காம பண்ணணும். அதுதான் ஒரு நல்ல கலைஞர்களுக்கு அழகு.
கண்டிப்பா
அதை செய்வாங்களான்னு நம்பணும்.
கண்டிப்பா. பல திரையுலகில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து தெளிவாக எடுத்து உரைத்தீங்க. நன்றி சார்.